தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. மாட்சியின் மகுடமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம், உயர்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் வல்லமையை காண செய்கிறீரே, நன்றி. எங்களை அழைத்திருக்கிற தெய்வம் உண்மையுள்ளவர். அவர் எங்களோடு இருப்பார், கற்றுத்தருவார், பாதை காட்டுவார், உருவாக்கி மகிழ்வார் என்று அறிக்கையிடச் செய்தீரே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கை பயணத்திலே, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளிலே உம்முடைய அன்பின் கரம் வெளிப்பட்டதே, நன்றி. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய பரிசுத்தமான கரத்தினால் வழிநடத்தினீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவை தெய்வம் ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவு வல்லமையாய் இருப்பதாக, இந்த இரவு கிருபையாய் இருப்பதாக, இந்த இரவு ஆற்றலாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுப்பீராக. எங்கள் உள்ளங்களிலே, இல்லங்களிலே இருக்கிற வித்தியாசமான சுகவீனங்கள் இந்த இரவிலே மாறுவதாக, மறைவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் சாட்சிகளாய் மாறுவோமாக. உம்முடைய இரக்கத்தின் பெருக்கம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே எல்லா விதத்திலும் வெளிப்படுவதாக. எங்களை தேடுகிறவராய், எங்களை திடப்படுத்துகிறவராய் இந்த இரவிலே தெய்வம் செயல்படுவீராக. கனவின் வழியாய், தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. நிம்மதியான உறக்கம் எங்களுக்கு இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.